தமிழை வந்து மொய் விருந்து வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து கூட்டமே இல்லாமல் இருந்துட்டு இருக்குது. அப்போ தமிழ்கிட்ட வந்து தாமரை சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடி மொய் விருந்து வச்சு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோம், ஆனால் ஊர் ஜனங்க ஒருத்தருமே காணலையே, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ தமிழ் சொல்கிறாங்க, அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா ராஜாங்கத்தை தான் காட்டுறாங்க. ராஜாங்கம் வந்து மல்லிகா வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுக்கு கெடா விருந்து வச்சு சாப்பிடலான்னு நினச்சோம், ஆனால் கெடா தான் உத்தரவு கொடுக்கலையே, அதனால என்ன பண்ணுறதுக்கு மல்லிகா உங்ககிட்டே நாங்கள் சாப்பிட வந்துருது அப்படின்னு சொல்லவும் அப்போ மல்லிகா வந்து யோசனை சொல்கிறாங்க, அண்ணா என்னென்ன பண்ணுறதுக்கு, இப்போ அவங்க எல்லாரும் நம்ம வீட்டுக்கு திடீர்னு சாப்பிட வந்துட்டாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுக்கு, நான் ஒருத்தி இருந்து அவங்க எல்லாருக்கும் நான் எப்படி சமையல் பண்ண முடியும், அதுவும் அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமா என்ன, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு விருந்து சமைக்கிறதா இருந்தால் எவ்வளோ கண்ணா சமையல் பண்ணணும், நானும் அக்கம் பக்கத்துல இருந்து ஹெல்ப்புக்கு கேட்டேன், ஆனால் அவங்க யாருமே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமான்னு கேட்கும்போது என்ன மல்லிகா அப்படிங்கிறாங்க. தமிழ்ச்செல்வி தான் அங்கே வந்து விருந்து வச்சிருக்கிறாளா, நான் பேசாம ரூபா கொடுத்து அவகிட்ட இருந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தேன், நான் செஞ்ச மாதிரிக்கே இவங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம், அப்படி இல்லைன்னா ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கவும் உடனே இந்த விஷயம் வந்து அவருக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தெரியாதுன்னா நான் பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகா பார்த்தோம்னா நேராக தமிழ்ச்செல்வி வச்சிருக்கிற மொய் விருந்து இடத்துக்கு வராங்க. அங்கே வந்ததுமே அவங்க விஷயத்த சொல்றாங்க, இப்படி அவங்க எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வந்துட்டாங்க, நீங்க தான் உங்க சாப்பாடு தரணும், அதுக்குள்ள ரூபாயை நான் கொடுத்துருந்தேன் 2 மடங்கு அப்படின்னு சொல்லவும் தமிழ்ச்செல்வியும் தாமரையும் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ்ச்செல்வி வச்சிருக்கிற அந்த மொய் விருந்து எல்லாமே ராஜாங்க குடும்பத்துக்காக அவங்க கொடுத்து அனுப்புறாங்க. அப்போ வந்து ராஜாங்கத்துக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து மல்லிகா வீட்டில் வந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு சொல்றாங்க, எவ்வளோ அருமையா இருக்கு மல்லிகா, எந்த கடையில போய் இந்த சாப்பாடு வாங்கின அப்படிங்கும்போது அது எங்களுக்கு தெரிஞ்ச ஹோட்டல் தான், ரொம்பவே டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்படியே வீட்டு சாப்பாடு சமைச்ச மாதிரிக்கே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்து பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து மல்லிகா நினைக்கிறாங்க, அது எல்லாம் உங்க மருமக வந்து செய்த விருந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா எங்க பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து மலரையும் அழைச்சிட்டு வந்துட்டு தமிழ் செல்வி வச்சிருக்கிற மொய் விருந்தை சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே தமிழ் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மொய் விருந்தை சாப்பிட்டுட்டு பாட்டி வந்து சொல்றாங்க, என்கிட்ட இன்னைக்கு பார்க்க பணம் கம்மியாக தான் இருக்கு தமிழ் அப்படின்னு சொல்லும் போது பாட்டி நீங்க கொடுத்துருக்க ரூபா கோடி ரூபாய்க்கு சமம் அப்படின்னு சொல்லவும் சரி நம்ம அங்கே சாப்பிட்டது வந்து யாருக்கும் தெரிஞ்சிட வேண்டாம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாட்டி கிளம்புறாங்க. அப்போ சேது வந்து சொல்றாங்க, ஆமா பாட்டி நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, எங்க விபூதியெல்லாம் இருக்குமே, எங்க காணல அப்படின்னு சொல்லவும் அதுவா விபூதி தந்தாங்க நான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டு அப்படிங்கிறாங்க. ஆமா உன் வாயில என்ன சாப்பாடு ஒட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கவும் ஐயோ நம்ம சாப்பிட்டது வந்து தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி வந்து வாயை துடைக்கிறாங்க. உடனே சேது சொல்றாங்க, என்ன தமிழ் வச்சிருக்கிற மொய் விருந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு தானே வந்திருக்கிற அப்படின்னு சேது கேட்கவும் வசமா பாட்டி மாட்டிக்கிட்டுதாங்க.